Hello guys, நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram I D Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. No fap ட்ரைனிங்குடைய ஏழாவது நாள் வேற லெவல், வேற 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 லெவல். ஓகே, ஆனால் இனிலேருந்து நம்ம வந்து இதை நோ ஃபேப் ட்ரைனிங்னு போட வேண்டாம். என்ன காரணம் அப்படின்னா, நான் கஷ்டப்பட்டு டெய்லி எப்படியாவது ஸ்பெண்ட் பண்ணி இதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கிறேன். யூடியூப்காரன் என்னென்னா, அதாவது நல்ல வழிபடுத்துகிறோம். யூடியூப்காரன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, எல்லாத்துக்கும் ஸ்ட்ரைக்கு, அதாவது ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் அடிச்சுக்கிட்டே இருக்கிறான். நம்ம நல்ல விஷயத்தை தான் பேசுகிறோம். அவன் அவன் மோசமாக பண்ணுறான், மோசமான வார்த்தைகளை பேசுகிறான், தவறாக வழி நடத்தப்படுகிறது, எவ்வளவு மோசமான விஷயங்கள் நடக்குது. நாம் ஒரு நல்ல விஷயத்தை பண்ணுறோம், நல்ல விஷயத்தை பேசுகிறோம். ஆனால் அதை வந்து புரிஞ்சுக்காம அதனுடைய தலைப்பை மட்டும் வச்சு என்ன பண்ணுறான் அப்படின்னா, அதுக்கு வந்து ஸ்ட்ரைக் அடிச்சிட்டு இருக்கிறான். ஸோ இந்த இது வந்து நமக்கு கட்டாயிடக்கூடாது. ஓகேவா? இந்த அறுபது நாளையும் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சாகணும். சூப்பராக இருக்கா? பாயா ஹோப். மேபி இந்த சொல்லப்போனால் இப்போ வந்து அதிகப்படியான ஒரு ட்ரைனிங்கில் இருக்கிறோம், சரியான சாப்பாடு இல்லை. ஆனால் உடம்புல எனர்ஜி பவர். இப்போ இவ்வளோ நேரம் வந்து காலையில் ஆறு மணிக்கு வந்தது நான் அந்த இடத்துக்கு களரி ட்ரைனிங் போயிட்டு இருக்குது. ஃபுல்லு உடம்பு ஃபுல்லாக முறிச்சிருந்தா பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து டேமேஜ் ஆனது. ஆனால் உடம்புல வந்து அந்த பவர் வந்து அவுட் ஆகாமல் அப்படி நல்லா இருக்குது. மசில்ஸும் நல்லா முறுக்கிக்கிட்டு நல்லா இருக்குது. ஃபுட்டு ரொம்ப மோசம், மெடிசின்ஸ்லாம் அங்கே எடுக்க முடியாது, சப்ளிமெண்ட்ஸ் எடுக்க முடியாது. ஆனாலும் உடம்ப நல்லா வச்சுக்குது. அந்த எனர்ஜி அப்படி இருக்குதுன்னா என்ன காரணம்? நம்மளுடைய சக்திகள் நமக்குள்ளே இருக்குது. ஓகேவா? ஸோ இதை மாதிரி நிறைய விஷயங்கள் இன்னையிலேருந்து உங்களுக்கு ஃபீல் ஃபீல் ஆக ஆரம்பிக்கும். ஏன்னா ஏழு நாள் முடிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அந்த ஏழு நாளாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம், சாரி முடிக்க போகிறோம். ஓகே, டன்னு. இந்த அதனால் இந்த இந்த இதை விஷயத்தை சொல்லிடுறேன். இந்த ஸ்ட்ரைக் அடிக்கிறதுனால இன்னையிலேருந்து இந்த இந்த டாப்பிக்கினுடைய பேரை எப்படி மாற்ற போகிறோம் அப்படின்னா, நோ ஃபேப் ட்ரைனிங்னு இருக்காது, பிரம்மச்சரியம். ஓகேவா? ட்ரைனிங். ஓகே, இல்லை பிரம்மச்சரியம், அதுக்கு வந்து அதை எப்படி வழிமுறையா இல்லை வந்து ட்ரைனிங்கிறத எப்படி சொல்லலாம் இங்கிலீஷ் தமிழில், பயிற்சி அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். ஓகேவா? இனி அப்படி தான் போடுவேன் நான். No fap training day six, day six seventy அப்படி போட மாட்டேன். சிக்ஸ்டி டேஸ்னு எப்பவும் போட்டுருக்க போட்டு போட்டு டே என்னன்னு போட்டு பிரம்மச்சரியம் அப்படின்னு வந்து போட்டு அப்படி தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அப்படிங்கிற போது நமக்கு ஸ்ட்ரைக் விழாது. ஓகேவா? டன்னு. அறுபது நாளாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கணும். டன்னு. இன்னை இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு முடிஞ்சதுல இருந்து நாளையிலேருந்து, சாரி இன்னைக்கே சொல்லிடுவோமா, நாளையிலேருந்து நாம் வந்து ஒரு காலையில் எந்திரிச்சு அந்த ஆறு மணிக்கு எந்திரிக்கிறோம்ல, எந்திரிச்ச அப்போ நம்ம மனசுக்குள்ள நாம் சொல்ல போகிற மந்திரம், இந்த மந்திரம் தான் இனி உள்ள நாட்களில் நம்மளை வந்து என்னவா மாற்ற போகுது, சக்திசாலியாக மாற்ற போகுது. நம்மளுடைய சக்திகளை, நம்மளுடைய வெற்றிக்கு தேவையான பவராக மாற்ற போகுது. ஓகேவா? That energy அதுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி அதை வந்து சக்தியாக மாற்ற போகிறது இந்த மந்திரங்கள் தான். ஓகேவா? இந்த மந்திரங்கள் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு எந்திரிச்சதும் என்ன நான் நம்புகிறேன், முத இது ஒரு மந்திரம். இப்படி என்ன நான் நம்புகிறேன். அடுத்தது நீ ஜெயிப்படா, அழுத்தமாக சொல்லணும் உனக்குள்ள. உன்னை நான் நம்புகிறேன், ஒன்னை என்னையே இல்லை, நீ என்னைய நம்ப தான் நினைக்க விட, ஒன்னை நீ நம்புற புரிஞ்சுல, என்னைய நான் நம்புகிறேன், நீ ஜெயிப்படா. ஓகே, அதுக்கப்புறம் நீ ஜெயிக்க பிறந்தவன் தான். இது வந்து ஒரு கோர்வையாக நான் கொடுக்குறேன். முதல்ல அது என்ன கருத்துங்கிறத பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ஒன்று சொல்ல போகிறது என்னது? உன்னை நான் நம்புறேன், நீ ஜெயிப்படா, உன்னால முடியும். மூணு தான் முதல்ல இந்த மூணு. இன்னும் நான் நிறைய இது சேர்க்குறேன். இது எல்லாமே நம்ம ம மனசுக்குள்ளே பதிஞ்சிருக்கும். இதை நம்ம அடிக்கடி சொல்லும்போது, அதுவும் காலையில் சொல்லும்போது என்ன நடக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, அது வந்து நம்மளுடைய சக்தியை வந்து பெருக்கிறதுக்கு ஒரு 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 கருவியாக செயல்படும். நம்ம நம்ம அறியாமலேயே அது வந்து உண்மையிலே செயல்படும். வார்த்தைகள் ரொம்ப சக்தி வாய்ந்தது. இதை வந்து உணர்ந்து சொல்லணும். உன்னை நான் நம்புகிறேன், நீ ஜெயிப்படா, உன்னால் முடியும், அவ்வளோதான். இந்த மூணு வார்த்தை ஏன் அப்படி அப்படி என்ன மந்திரம் அப்படின்னா, உனக்கு ஒரு தடை வருது, ஒரு கஷ்டம் வருதுன்னா நீ ஜெயிப்படா, உன்னால் முடியும் அப்படிங்கிற போது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் நீ ஜெயிப்படா, உன்னால் முடியும்டா, முடிஞ்சு போச்சு, அதை எதிர்கொண்டுருவ நீ. ஓகே, உன்னை நான் நம்புகிறேன், அது ரொம்ப முக்கியம். இந்த உலகத்தில் நீ யாரை நம்புனியே நம்பலையோ, உன்னைய நம்புனா நீ எதுலையும் ஜெயிக்க முடியும். ஆனால் இவ்வளோ நாள் நாம் வந்து அந்த இதை வந்து ஃபீல் பண்ணியிருப்போமானா முடியாது. ஆனால் இந்த கண்டிஷனில், ஏன்னா கட்டுப்படுத்த முடியாத ஒரு சக்தியை நாம் கட்டுப்படுத்தும் போது நீ உண்மையிலேயே உன்னை நம்பி தான் அதை பண்ணுற, உன்னால் இது முடியுதுன்னா எதுவும் முடியும். ஓகே, இப்போ நீ சொல்ல வேண்டியது, உன்னை நான் நம்புகிறேன், நீ ஜெயிப்படா, உன்னால் முடியும். எந்திரிச்ச உடனே சொல்லிடு. ஓகே, எந்தி பாரு, பல்ல தேய்ச்சிட்டு வந்து என்ன அது எப்படினாலும் அது நீ எப்படி சொல்ல போற, உனக்கு எது செட் ஆகுது, கண்ணாடி முன்னாடி நீ சொல்ல போறியா, இல்லை உனக்குள்ள நீயே சொல்ல போறியா, ஒரு பூஸ்ட்டாக பார்க்கணும். டெய்லி இதை நீ மறந்துடவே கூடாது. எதை மறந்தமோ மறந்தமோ, நீங்கள் மந்திரம் சொல்ல மறந்துடுமா, நீங்கள் மந்திரம் சொல்லிட்டோமா அப்படிங்கிறத ஞாபகப்படுத்திக்கணும். ஓகே, என்ன சொல்லணும்? உன்னை நான் நம்புகிறேன், நீ ஜெயிப்படா, உன்னால் முடியும்டா அப்படின்னு நீ கண்டிப்பாக சொல்லணும். ஓகே டன்னா, இது நம்ம இன்னையில வந்து ஃபாலோ பண்ண போகிற மந்திரம். இது நமக்கு சக்ஸஸை கொடுக்குமான்னா கண்டிப்பாக கொடுக்கும். இன்னும் அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். இன்றைக்கி ஏழாவது நாள், ஒரு வாரத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க போகிறோம் சகோதரர்களே. வாடா, நம்ம ஜெயிக்க போகிறோம்டா. ஓகே, பாய் பாய். நான் உங்கள் Rajabaron.